உடுமலைப்பேட்டையில் முத்துராமலிங்கம் என்ற அன்பர் கர்ணம் வேலை செய்து கொண்டிருந்தார். தெ சிறந்த பக்திமான், தெய்வ காரியங்களுக்கும் பூசைகளுக்கும் தாராளமாக செலவு செய்து வந்தார். அவர் வாழ்க்கையில் ஒரு சோதனை ஏற்பட்டது. அது என்னவென்றால், அவர் மனைவிக்கு சித்தப்பிரமை ஏற்பட்டு சுயநினைவு முழுமையாக போயிடுச்சு. அந்த ஊரில் உள்ளவர்களும் அவருக்கு தெரிந்தவர்களும் அவரோட மனைவி முழுமையாக குணமடையணும்னு பல யோசனைகள் சொன்னாங்க. ஆனால் அது எதுவுமே அவருக்கு பலன் அளிக்கலை. உடுமலைப்பேட்டையிலையும் அருகாமையில் உள்ள மருத்துவமனையிலும் அவரோட மனைவியை அழைச்சிட்டு கொண்டு காமிச்சார். அதனால் வாத நோய், வலிப்பு, உடம்பு இளைக்கிறதுன்னு சொல்லிட்டு அவருக்கு பக்க விளைவுகள் அதிகமானதே தவிர அவர் உடம்பில் மனநிலையில் ஒரு மாற்றமும் ஏற்படலை. இதனால் ரொம்ப மனசு உடைஞ்ச அந்த முத்துராமலிங்கம் என்ற அன்பர் என்ன செஞ்சார்னா, ஏ ஏதாவது செய்வனை இருக்குமோ, அதனால் இனி டாக்டர்கள்ட்ட போயிட்டு எந்த வித பயனும் இல்லை, இனி நாம் வந்து மந்திரவாதிகளை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ம பல மந்திரவாதிகளை போயிட்டு பல ரூபாய் பல லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு எந்திர தந்த தன் த மந்திர தகடுகள்லாம் அவர் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சதன் பலனாக அவரோட மனைவிக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக ஆயிடுச்சு. பயந்து போன அவர் அவரோட மேலதிகாரிகள்லாம் சொல்கிறாங்க, உன்னோட மனைவியை ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னபடி கோயம்புத்தூரில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனை, புகழ்பெற்ற மருத்துவமனை கேஜி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகலான்ட்டு இவர் மனைவி இவரும் பொருளாதார நெருக்கடி இவருக்கு ஏற்பட்ட காரணத்தினால டவுன் பஸ் எப்போ வரும்னு எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் கொஞ்சம் டைம் ஆகுது. அப்போ இவர் காலடியில் வந்து ஒரு காகிதம் விழுது. அது என்ன காகிதமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்து இவர் படித்து பார்க்குறாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு வெளிவந்த இதயம் பேசுகிறது என்ற பத்திரிகையிலேருந்து கிழிக்கப்பட்ட ஒரு காகித துண்டு தான் அது. அதை எடுத்து படித்து பார்த்தாரு. அருள் வழங்கும் மருவத்தூர் என்ற கொட்டை எழுத்துகளில் அச்சிடப்பட்ட அந்த தாளில் அன்னை, சுயம்பு, அடிகளார் கூடிய மூன்று படமும் அதில் இருந்தது. அது அது கூட அன்னையின் மகிமை பற்றிய கட்டுரையும் இருந்தது. அந்த கட்டுரையை படித்த அவருக்கு ஒரு புது தெம்பு ஏற்பட்டது. இனி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனைவியை அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். அவர் வீட்டுக்கு வந்து நிம்மதி எடுக்கலாம்னு நினைச்சாலும் அவர் வீட்டில் இருக்க பக்கத்தில் இருக்கவங்களாம் அவரை கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைச்சாங்க. டாக்டரை பார்க்க போனீங்களே, டாக்டர் என்ன சொன்னார், அப்படின்னு கேள்வி மேலே கேட்டு தொலைச்சாங்க. அது மட்டும் இல்லை, போட சுருக்கு தெரியாமல் உடனே வந்துட்டிங்களே என்னன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டே இருந்ததால் இவர் கையில் வச்சிருந்த காகித துண்டை மற்றவங்கள்ட்ட கொடுத்து படிக்க சொல்கிறாரு. அதை கையில் வாங்கின அவங்க படிக்க கூட இல்லை. என்னய்யா நீ சொல்கிற, உன் மனைவிக்கு தான் பைத்தியம் பிடிச்சிச்சுன்னா உனக்கும் பைத்தியம் பிடிச்சிருச்சா, இவளுக்கு எந்த நிலைமையில இருக்கா, இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் வைத்தியம் செய்யாத ஏதோ அம்மன் பேசுகிறது, நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறேன், இது நல்லதா அப்படின்னு எல்லாரும் கேள்வி மேலே கேள்வி கேட்டாங்க. அவர்களை பார்த்து இவர் சொல்கிறாரு, இவள் இறந்தாலும் சரி இருந்தாலும் சரி, நான் மருவத்தூர் கோயிலுக்கு தான் இவளை நான் அழைச்சிட்டு போகிறேன். இனி மந்திரவாதிகள்கிட்டையும் அழைச்சிட்டு போக மாட்டேன், மருத்துவமனைகிட்டையும் நான் அழைச்சிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மாவை வந்து பார்க்குறாரு. அம்மா இவரை பார்த்து சொல்கிறாரு, சொல்கிறாங்க, மகனே, நான் உன் மனைவியின் வியாதியை போக்குகிறேன், குணப்படுத்துகிறேன். இவள் உடுத்திருக்கும் ஆடையோடு நீராடி அந்த ஈர உடவுடன் இந்த மண்ணில் அங்கபிரத்தனம் செய்ய வையடா மகனே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ செய்த பிறகு இந்த அம்மாவின் மகிமையும் இந்த மண்ணின் மகிமையும் நீ அறிந்து கொள்வாய் மகனே அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வியாதி நீங்கியதும் குறைந்ததும் ஓரளவுக்கு ஆயிரத்தெட்டு பேருக்கு அன்னதானம் செய், ஒரு வேள்வியும் செய்து கொள்ளு அப்படின்னு சொல்லி உத்தரவுன்னு சொல்லிட்டாங்க அம்மா. அதேமாரி அந்த பெண் உடுத்திருந்த உடையோட ஈர உடையோட அந்த பெண்ணை அழைச்சிட்டு வந்து அங்கப்பிரதட்சணை செய்ய வைக்கிறாங்க. அப்படி செய்யும்போது அந்த அங்க பிரதட்சணை வந்து அங்கவலத்தை அந்த பெண்ணு ரொம்ப விரும்பி ஆர்வத்தோடு செய்கிறாங்க. ஒரு தடவை சுற்றுவாங்க. அந்த அம்மா இரண்டாவது முறை சுற்றி மூன்றாவது முறை வரும்போது திடீர்னு அவங்க ஏஞ்சி உக்காந்து, மாமா நான் எங்கே இருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க, இது என்ன பார்த்தா தெய்வலோகம் மாதிரி தெரியுது, அப்படின்னா நம்ம குழந்தைகள் எங்கே இருக்காங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. அப்போ இவருக்கு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறாரு. அம்மை அம்மாவின் எல்லையில்லா கருணையை எண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டார். உடனே அவர் அந்த மனைவியை அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் வேள்வி பூஜை செய்கிறாரு. அப்படி செஞ்சுட்டு செஞ்ச உடனே அவங்க மனைவி வந்து பூரணமாக குணமடைஞ்சிடுறாங்க. ஆனாலும் அம்மா சொன்ன ஒரு அருள் வாக்கு ஆயிரத்தெட்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுன்னு சொன்னதை மட்டும் இவர் மறந்து மறந்துடுறாரு. அது மட்டும் இல்லை, அம்மாவையே மறந்துட்டார். ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆனவுடனே அவரோட மனைவிக்கு மறுபடியும் சித்தப்பிரமை ஏற்பட்டுடுச்சு. மறுபடியும் இவர் கவலையின் ஆழத்துக்கே போயிடுறாரு. போயிட்டு சரி அம்மாவை நம்ம வணங்கி பலன் பெறலான்னு மறுபடியும் நம்ம பங்காரு அடிகளார் ஆதி பராசக்தியின் ஒளி வடிவமான அந்த பேர் பேருருவத்தை அவர் வந்து வணங்குறாரு. அப்படி வணங்கும்போது கவலையாக ஒரு நாள் வீட்டில் படுத்திருக்கும் போது அவரோட கனவுல அம்மா தோன்றி, மகனே உன்னை ஆயிரத்தெட்டு பேருக்கு அன்னதானம் செய், உன்னோட ஊழ்வினை கழியும், பாவம் தனியும் சொன்னனேடா, அதை நீ மறந்து விட்டாயேன்னு சொல்லிட்டு அம்மா மறைஞ்சிட்டாங்க. காலையில் ஏஞ்சி அவர் உடனே ஆயிரத்தெட்டு பேருக்கு அன்னதானம் செஞ்சார். அந்த அன்னதானம் செஞ்ச ஒன்பதாவது நாள் அந்த அம்மா பூரண குணம் அடைஞ்சிட்டாங்களாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், நோயாக இருந்தாலும், செய்வினை தீவினைகளாக இருந்தாலும் அம்மாவை முழுமையாக நாடி வந்தால் அம்மா நிச்சயம் குணம் குணப்படுத்துவாங்க. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு ஜுரமா, காய்ச்சலா, தலைவலியா, டாக்டர்கிட்ட போ, முடிஞ்ச நோய்களுக்கு டாக்டர்கிட்ட போ, முடியாத நோயினா எங்கிட்ட வான்னு அம்மா நடமாடி கொண்டு இருக்கும்போது சொன்னாங்க. ஆனால் இப்போ அம்மா ஜீவ சமாதியில் அமர்ந்திருக்கும் போதும் நம்ம மனசில் நினச்சாலே நம்ம கனவுலையும் நனவிலும் அம்மா நிச்சயம் மருந்து சொல்லுவாங்க. ஓம் சக்தி. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.